कृप समर कृते समरसार आलो रक्तं री

Yeah. you <laughs> श्रीगुरुदेव दत्त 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 श्रीगुरुदेव திகம்பரா, திகம்பரா, சரிபா தல்வதி திவம்பரா திம்பறா சரி பாத உல்லை திவம் வராம் வராம்பரா சரிபா தல்லை திவம்பரா டிகம்பரா திங்கபரா சரிபா தல்வதி திவம் வராம் வரா திம்பா சரி பாத

திகம்பரா, திகம்பரா, கிபா திகம்பரா வம்பரா திங்க கிபா திகம்பரா திகம்பரா திங்க சரி திகம்பரா திகம்பரா சரிபா தல்லவதி திங்க திகம்பரா தல்லவதி வம்பரா திங்க சரிபா தல்லவதி வம்பரா திகம்பரா கிபா தல்லவதி வம்பரா திங்கம்பரா கிருபா தல்லவதி வம்பரா திங்கரா கிருபா தல்லவதி திங்கரா கிரீப வல்லவதி வம்பரா திங்கரா சீக்காது ஒல்லவதி வம்பரா திங்க சீக்கா தல்லவதி வம்பரா திங்கரா திவம் வரா கேபாத ஒல்லபதிவரா திபரா கேபாத ஒல்லபதிவொம்பரா திங்கம்பரா திங்கம்பரா ஸ்ரீபாத வல்லவதி திங்கம்பரா ஸ்ரீபாத வல்லவதி திங்க ஸ்ரீபல்லவதிபரா திங்கம்பராபதிபராதிபராதிபரா ஸ்ரீபாத வல்லவதிபரா திங்கபரா திங்கம்பரால்லபதிபரா திங்கபரா திங்கம்பரா ¡Gracias! யாதி கம்பரராஜ் பாதங்கள்லது கம்பர புலம்ப